ஏப்ரல் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் யாக்கோபு ரெண்டு மூன்று. மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனை கண்ணோக்கி, நீ இந்த நல்ல இடத்தில் உட்காரும் என்றும், தரித்திரனை பார்த்து நீ அங்கே நில்லும் அல்லது இங்கே என் பாத அண்டையிலே உட்காரும் என்றும் நீங்கள் சொன்னால். Today's Bible verse James two three. And if you pay attention to the one who wears the fine clothing and say, you sit here in a good place, while you say to the poor man, you stand over there or sit down at my feet. ஜெபம், prayer. எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, மினுக்குள்ள வஸ்திரம் தரித்திரவனை கண்ணோக்கி நீ இந்த நல்ல இடத்தில் உட்காரும், அப்பா, தரித்திரனை பார்த்து நீ அங்கே நில்லும் அல்லது பாத அண்டையிலே வந்து உட்காரும் என்று ஆவியானவரே அப்பா நீர் கொடுத்த இந்த வசனத்திற்காக நன்றி செலுத்துகிற ராஜா. இந்த காலகட்டத்தில் கூட ஆவியானவரே, மனுஷர்களுக்கு இன்றைக்கு மரியாதை இல்லை என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த ஐஸ்வர்யத்திற்கும் அவர்கள் அணிந்திருக்கும் உடைக்கும் அவர்கள் அணிந்திருக்கும் நகைகளுக்கும் மாத்திரம் இன்றைய காலகட்டத்தில் அப்பா மரியாதைகள் செலுத்தி கொண்டு இருக்காங்க ராஜா. ஆவியானவரே, எப்பொழுது கூட இறங்குவீராக அப்பா. நீர் எங்கள் மேல் எவ்வளவு அன்பாய் இருந்தீர் என் தகப்பனே. அந்த அன்பு இந்த காலகட்டத்தில் அப்பா குறைந்து கொண்டே இருக்குது ராஜா. ஆவியானவரே, அன்பாய் இருக்கிற மனுஷர்கள் குறைந்து கொண்டே இருக்காங்க என் தகப்பனே. எப்பொழுது கூட இறங்குவீராக அப்பா. நீர் எங்கள் இருதயத்தை பார்த்தீர் என் தகப்பனே. இந்த மனுஷர்களோ இப்பொழுது முகத்தை மாத்திரம் பார்த்து அவர்களுக்குள்ள இருக்கும் ஐஸ்வர்யத்தை மாத்தும் பா மற்றும் பார்த்து கொண்டு இருக்காங்க என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக அப்பா. இந்த சத்ரு ஆவியானவர் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு இச்சையான மாயையான காரியங்களை காண்பித்து ஐஸ்வர்யத்தை காண்பித்து இந்த மனுஷர்கள் அப்பா ஆவியானவர்கள் அன்பா இல்லாதபடிக்கு அப்பா மாற்றிக்கொண்டு இருக்கா என் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி ராஜா. ஆவியானவரே, எங்கள் மேல் எவ்வளவு அன்பாய் இருந்தீர் என் தகப்பனே. இப்பொழுதும் எங்கள் மேல் எவ்வளவு அன்பாய் இருக்கின்றீர் ராஜா. எங்கள் மேலே வைத்த அன்பினாலே ஆவியானவரே சிலுவையில் அப்பா தொங்கினீர் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக அப்பா. உம்முடைய வருகை சமீபமாய் இருக்குது என் தகப்பனே. அம் கர்த்தாவே, இப்பொழுது இறங்க. அன்பு மகனே, மகளே, சகோதரியே, சகோதரனே, துதிங்க, ஜெபிங்க, துதிங்க. உங்களுக்கு நீங்கள் கூட அநேக இடங்களில் அவமானப்பட்டு இந்த மாதிரி காரியங்களில் உங்களுக்கு அநேக அவமானங்கள் நடந்திருக்கலாம், தலைகுனிவு ஏற்படுத்த பட்டிருக்கலாம், உங்களுடைய இருதயங்கள் நொறுங்குண்டு போயிருக்கலாம். இன்றைக்கு கூட ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை நிரப்புங்க ராஜா. இந்த உலகத்தில் அநேக இடங்களில் ஆவியானவரே ஐஸ்வர்யவான்களுக்கு ஒரு மரியாதையும் அப்பா இல்லாதவர்களுக்கு ஒரு மதி மரியாதையும் நடந்து கொண்டு இருக்குது ராஜா. இல்லாதவர்களே ஆவியானவரே அப்பா ஒரு இதுக்கு ஒரு எப்படி சொல்றது என் தகப்பனை, ஒரு எறும்பை போல பார்க்கின்றாங்க ராஜா. அவர்களை ஆவியானவரை அவர்கள் உள்ள கூட அழைக்கிறது இல்லை என் தகப்பனை, அவர்களை பார்க்கிறது கூட இல்லை என் தகப்பனை. ஆவியானவரை எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்கும் என் தகப்பனை. இன்னும் அநேக இடங்களில ஹோட்டலுக்கு போனாலும் சரி, என்ன இடங்களில் போனாலும் அவர்கள் ஆவியானவர் முகத்து முகத்தையும் அவர்கள் அணிந்திருக்கும் உடையும் நகைகளை மாத்திரம் பார்க்கின்றாங்க என் தகப்பனை. இந்த செக்யூரிட்டிகள் தான் இந்த காலகட்டத்தில் அநேக காரியங்களை செய்து கொண்டு இருக்காங்க. ஆவியானவரே, நல்ல வஸ்திரம் தரித்தவர்களை பார்த்து அவர்களுக்கு ஒரு மரியாதையும் இல்லாதவர்களுக்கு ஒரு மரியாதையும் செய்து கொண்டு இருக்காங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த பணத்தினால், இந்த பணத்தின் மேலே இருக்கிற ஆசையினால அப்படி செய்து கொண்டு இருக்காங்க ராஜா. இப்பொழுது கூட இறங்குவீராக. அந்த இடங்களில் மாத்திரமல்ல அப்போ ஆலயங்களுக்குள்ளே அப்படிதான் நடந்து கொண்டு இருக்குது ராஜா. ஆம் கர்த்தாவே, ஐஸ்வர்யவான்களுக்கு ஒரு மரியாதை, அப்பா இல்லாதவர்களுக்கு கிட்ட பேசுறது கூட இல்லை என் தகப்பனே. அவர்களை விசாரிக்கிறது கூட யாருமே இல்லை ராஜா. இப்பொழுது கூட இறங்குவீராக. ஆலயத்துக்குள்ளே இந்த மாதிரி பாகுபாடுகள் நடந்து கொண்டு இருக்குது என் தகப்பனே. இறங்கும் ராஜா. அவர்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும், துக்கமா இருக்கும், அவமானமா இருக்கும். எங்கள்கிட்ட இந்த பணம் இல்லாததுனால தான் எங்களை இவங்க விசாரிக்க வரவில்லையேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கவலையா இருக்கலாம். இன்றைக்கு உங்களை விசாரிக்கிறவர், உங்கள் மேல் அன்பாய் இருக்கிறவர், உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்ட என் தேவன், என் தேவன் அவர் இருக்கிறாரு. மனுஷர்கள் கேட்கவில்லையேன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படாதீங்க. அவர்களை விட மேலான பெரிய தேவன் நம்மளோடு கூட இருக்கிறாரு. அவர் நம்ம மேல எப்பவும் அன்பாய் இருப்பாரு. மனுஷர்களை கூட குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்குங்க. அநேக பேர் அநேக உறவர்களால் கூட பிறந்த பிறந்தவர்களால் அவமானப்படுத்திருக்கலாம். அவர்கள் அந்த இடத்துல அவர்களுக்காக அநேக இடங்களில் இந்த கூட பிறந்தவர்களோ உறவினர்களோ அவர்களை அவமானப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்திருக்கலாம், அவர்கள் இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கலாம். ஆவியானவரே இன்றைக்கு கூட இறங்குவீராக, இறங்குவீராக. ஆவியானவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே. அப்போ அவர்கள் தனியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க. அப்போ எல்லா ஜனங்கள் முன்பதாக அவர்களை அவமானப்படுத்தி துன்பப்படுத்தி வேதனைப்படுத்துவாங்க. ஆவியானவரே எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக என் தகப்பனை. அந்த மாதிரி காரியம், அந்த மாதிரியான அவமானத்தை நீங்க சந்தித்து இன்றைக்கு துக்கத்தோடு இருக்கீங்களா? அன்பு மகனே, மகளே, சகோதரியே, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. நீங்க தலை குனிந்த அந்த இடத்துலயே ஆண்டவர் நிச்சயமாய் உங்க தலை நிமிரச் செய்வாரு. நீங்க அவமானப்படுத்தின இடத்திலேயே ஆண்டவர் நிச்சயமாய் அவர்கள் உங்கள் உங்களை தேடி வந்து உங்கள் இடத்தில் மன்னிப்பும் கேட்கும்படியாய் செய்வாரு. விசுவாசத்தோடு செபிங்க, துதிங்க.
ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை எப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அப்ப தலை குனிந்த இடத்திலேயே தலை நிமிரச் செய்கின்ற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. ஆவியானவரை யார் யாரெல்லாம் அப்ப அவர்களை அவமானப்படுத்தினார்களோ அவர்களே வந்து அவர்களுக்கு முன்பதாக அப்பா மன்னிப்பு கேட்கும்படியான அந்த சூழ்நிலைகளை மாற்றிக்கொண்டு மாற்றி போட போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்கோ, இறங்கோ ராஜா, இறங்கோ அப்பா. யார் யாரெல்லாம் துக்கத்தோடும் நொறுங்குண்ட இருதயத்தோடும் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விடுதலை கொடுத்து அப்பா அவர்கள் தலையை நிமிர செய்ய போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.